அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் Mylai Golden Ibrahim. இன்னைக்கு தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அண்டை வீட்டார்கள், அதாவது குறிப்பாக பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்களோட இன்றைக்கி ஏராளமான மக்களுக்கு உறவே கிடையாது. நிறைய சண்டை போட்டுட்டு அவங்களோட ஒரு எதிர்ப்பாக, ஒரு பகையாளியாக பார்க்கக்கூடிய பழக்கம் அவர்களுக்கு இருக்குது, நமக்கும் இருக்குது. ஆனால் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் எப்படி வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நடந்துக்கிடணும் என்பதை என்ன பண்ணுறான், சொல்லித்தரான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன பண்ணாங்க, ஏராளமான நபிமொழிகள் மூலமாக நமக்கு பாடம் எடுக்கிறாங்க, சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நடந்து காட்டியிருக்கிறாங்க. அப்போ அதில் ஒரு பார்ட்டாக இன்றைக்கி பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இறைவன் திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுறான். 4வது அத்தியாயம் 36வது வசனத்தில், வஅபுதுல்லா, நீங்கள் அல்லாஹை மட்டும் வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, நீங்கள் அவனுக்கு எதையும் இணை கற்பித்து விடாதீர்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நன்மைகள் செய்யுங்கள். அதே வரிசையில் அடுத்து இறைவன் சொல்லி காட்டுறான் பாருங்கள், வல் ஜாரிதில் குர்பா, உங்கள் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நீங்கள் உதவிகள் செய்யணும், நன்மைகள் செய்யணும். அதுபோல் வல் ஜாரிதில் ஜுனூப், உங்கள் அந்நிய அண்டை வீட்டுக்காரருக்கும் உதவிகள் செய்யணும். இந்த ரெண்டு வார்த்தையை இறைவன் பண்ணுறான், இங்கே பயன்படுத்துகிறான். ஜாரிதில் குர்பா வல் ஜாரிதில் ஜுனூப், உங்கள் அண்டை வீட்டுக்காரர்கள், அந்நிய அண்டை வீட்டுக்காரர்கள். இப்போ ரெண்டுக்கு என்ன வேறுபாடுன்னு சொன்னால், அதுக்கு சில அறிஞர் பெருமக்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. அண்டை வீட்டுக்காரங்கன்னு சொல்லும் பொழுது அவர்கள் வந்து முஸ்லீமாக இருக்கலாம். அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. இன்னொரு அந்நிய அண்டை வீட்டுக்காரன்னு சொல்லும் பொழுது முஸ்லீமாகவும் இருக்க மாட்டாங்க, நம்ம சொந்தக்காரங்களாகவும் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்முடைய நாடு உங்களுக்கு தெரியும், வேற்றுமையில் ஒற்றுமை தான். எல்லா மதத்தினரும் இருக்கிறாங்க, எல்லா மக்களும் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லோரோடும் சேர்ந்து பழகக்கூடிய சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்போ நம்மோடு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய உரிமை என்ன பண்ணணும், கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். இறைவன் நமக்கு சொல்கிறான், அவர்களை எதிரியாக பார்க்கக்கூடாது, அவர்களோடு பழகாமல் இருக்கக்கூடாது, அவர்களுடைய உடல்நிலையில் நம்ம என்ன பண்ணணும், பங்கு பெறணும். நோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா சென்று விசாரிக்கணும், பார்க்கணும், முடியும் உதவிகள் செய்யணும். ஏன்னா இதெல்லாம் இறைவன் அவர்களுக்கு செய்யக்கூடிய உரிமைகள் விஷயத்தில் என்ன பண்ணுறான், நமக்கு சொல்லி காட்டுறான். அவன் முக்கியமாக முஸ்லீம்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய விஷயமாக இறைவன் சொல்லக்கூடிய ஆழமான ஒரு அறிவுரை. சரிங்களா? நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாத மக்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு செய்யக்கூடிய உரிமைகளை நீங்கள் செய்யணும். அதுதான் இந்த வசனத்தில் இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்குறான். இப்போ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அண்டை வீட்டுக்காரர்கள் விஷயத்தில் எப்படி நம்மளை நடக்க சொல்லியிருக்கிறாங்க என்பதை பண்ணுவோம், இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இது போல் தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வரணும். இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக இறைவனத்தில் துவா செய்யுங்க எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்காக. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.